கோயில் கோபுரத்தை அப்படியே அழகாக ஜிமிக்கியில் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தா ஜிமிக்கியில் மட்டும் இல்லை, மோதிரத்தில் கூட இந்த மாதிரி கோயில் கோபுரம் டிசைன் இருக்குன்னு காமிச்சிருந்தாங்க. எல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த மோதிரம் பாருங்க, எவ்வளோ மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இந்த ரிங்கை ஃபோர்டீன் கிராம்ஸ் வெயிட்டில் வருது. இதிலே கம்மி வெயிட்லையுமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது ஒரு சூப்பரான பெருமாள் ரிங் தான். ஒரு சவரன் வெயிட்டில் அப்படியே கதவு திறக்கிற மாதிரியான டிசைனில் கொடுத்துருக்காங்க. மோதிரத்தில் கதவை திறந்தா உள்ள பெருமாள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. நெக்ஸ்ட் இந்த கோபுரம் கம்மல் ஜஸ்ட் சிக்ஸ் கிராம்ஸ் வெயிட்டில் வருது. அண்ட் இதுவுமே பெருமாள் ரிங் தான். ஸோ ஒவ்வொரு வெயிட் ரேஞ்ச்லேயுமே இந்த ரிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு அழகான தேர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரெண்டு சவரன் வெயிட் மாதிரி லுக்கில் இருந்தாலும் அதோட வெயிட் என்னமோ ஒன்பது கிராம் தான். நெக்ஸ்ட் இது ஒரு யானை ரிங்கு, இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே என்எஸ்கே தங்க மாளிகை ஷாப்பில் புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். கோபுரம் டிசைன் கம்மல் மோதிரத்தில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி வளையலில் கூட இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, யூனிக்காக இருந்தது. ஸோ இந்த மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்எஸ்கே தங்க மாளிகை ஷாப் விசிட் பண்ணுங்கள். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.